ஆக்ஷன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா கிளேல பொம்மை செய்ய போகிறோம்.
பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
பெல் ஐக்கான ஆட் பண்ணுங்க.
அண்ணா சர்ப்ரைஸ் பெல்ல ஆட் பண்ணுங்க.
சரி வாங்க உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் பொம்மை பண்ண போகிறோம். வாங்க பிரிக்கலாம். இதுதான்
இதுதான் ஒரு டிஷ்.
இது நல்லா பொம்மை வரும் இதில் செஞ்சால், அதுக்கு தான் வாங்கினோம்.
நல்ல அதுதான் வாங்கிதான் இந்த எல்லாம்.
சரி வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கலர் ப்ளூ கலரு, மஞ்சள் colour, purple colour, பச்சை கலரு, எல்லா கலருமே இருக்கும் காய்ஸ்.
இது வந்து yellow colour, pink colour,
பார்த்தீங்கன்னா ரெட் கலரு எல்லாமே இருக்கும், பிங்க் கலரு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுப்பாங்க.
white colour, red colour,
பார்த்தீங்கன்னா இதில்
சரி, இப்போ என்ன பொம்மை செய்ய போகிறீங்க?
purple colour.
Choose பண்ணுங்கள், என்ன பொம்மை செய்ய போகிறீங்க?
நானா ஃப்ளவர் செய்வோம்.
ஓகே, ஸோ ஃப்ளவர் செய்ய போகிறீங்க, சரியா? ஃப்ளவருக்கு எந்தெந்த கலர் தேவை?
இந்த ஒயிட்டு, ஆரஞ்சு, இந்த எல்லோ,
ப்ளூ,
அப்புறம் க்ரீன் தேவையில்ல, லீஃப்க்கு க்ரீன் கலர்.
க்ரீன்,
கிரீன்.
ஓகே, நம்ம என்ன சூஸ் பண்ண போகிறோன்னா க்ரீன் இங்கே வைங்க, கிளான்சி க்ரீன் இங்கே வை. ஓகே, க்ரீன் கலர், தென் அப்புறம் எல்லோ கலர் கொடுங்க. ஸோ எல்லோ கலரில் வந்து பூ வைக்க போகிறோம். இந்த பூ நடுவில் வந்து நம்மளுக்கு ஒயிட் கலர் வரணும், சரியா? டேக் ஒயிட் எடுங்க.
white colour,
so white எடுத்தாச்சு. ஓகே, ஸோ பூக்கு ஒயிட்டு, இது இலை செய்ய போகிறீங்க, ஒரு சின்ன ஃப்ளேவர். ஸோ மற்ற கலர்லாம் இப்போதைக்கு நம்ம தேவையில்லை, அப்புறம் பார்க்கலாம். இதை இந்த மூணு கலரை வச்சு இதில் பூ பண்ணுறீங்க, வைக்கிறீங்க. இது என்னது?
green.
அந்த வேறு இலைகள் செய்ய போகிறீங்க. ரெடியா? செய்யலாம், ஆரம்பிக்கலாமா? ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
நாங்க ஆரம்பிச்சோம்.
இதெல்லாம் எடுத்துடலாம், ஓரமாக வச்சிடலாம். நல்லா கொடுங்க, அதை கொடுங்க, அந்த கலரை கொடு, அந்த கலரை கொடு. இதில் எடுத்துங்க, இதுதான் யூஸ் பண்ணோம் இந்த ஸ்டிக்கு. ஓகே
வாங்க பிரிக்கலாம்.
வாங்க
ஓகே, கிளான்சி பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து ஃப்ளவர் செய்ய போகிறாங்க. ஃப்ளவர் அழகாக பண்ணுங்கள். அஸ்வின், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஓ, சேஃபாக எடுத்தாச்சு இல்லையா? சேஃபாக எடுத்தாச்சு.
இப்போ நான்
டக்கு டக்குன்னு எடுங்க. நீங்கள் வந்து இலை செய்யணும், வேர் செய்யணும், அழகாக பிளான் பண்ணிங்கன்னு அப்படின்ட்டு, சரியா? ஸோ கிளான்சி ரொம்ப கஷ்டப்பட்டு அதை பிச்சிட்ருக்காங்க. நாக்கெல்லாம் வெளியே வந்துடும் போலையே.
அஞ்சு நம்ம
டக்குன்னு ஃப்ளவர் பண்ணு, ஃப்ளவர் பண்ணு. அன்றைக்கி கதை பேசாத, இப்போ ஃப்ளவர் பண்ணு.
உங்களுக்கு ஆரஞ்சு வேணுமா?
இந்த இலை ஆரஞ்சு எதுக்கு?
இந்த சேல் பண்ணு.
அதுக்கு தான் வெள்ளை, ஆரஞ்சு கிடையாது. நம்ம சன்ஃப்ளவர் செய்ய போகிறோம், சூரியகாந்தி. ஃபஸ்ட்டு ஃப்ளவர் செய்.
நீ
Wow, so Ashwin and Glancy வந்து இந்த கிளேவை வச்சு 60 ருபீஸ் கிளே வச்சு ஒரு சூப்பரான ஃப்ளவர் பண்ணியிருக்காங்க. Very nice. Glancy, இந்த ஃப்ளவர் நேம் என்னது?
சன்ஃப்ளவர்.
சன்ஃப்ளவர், சூரியகாந்தி பூ. ஓகேவா? அழகாக இருக்கா? So very nice. பாருங்கள், இங்கே பாருங்கள். ஸ்மைல், ஸ்டைலா ஸ்மைல். நீ ஒரே சிலை மாதிரியே இருக்க அஸ்வின். அவர் பாருங்கள், ஒரே மாதிரி இருக்கார். ஓகே, எவ்வளோ நேரத்தில் செஞ்சீங்க இதை? எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க? சத்தமாக சொல்லு, வாயில் எதனா இருக்கும்.
5 நிமிஷத்துல செஞ்சுட்டோம்.
உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு?
கொஞ்ச நேரமா செஞ்சுட்டோம்.
ஓகே, ரெண்டு பேரும் டீம் பண்ணி பண்ணியிருக்கீங்க. ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஓகே, சொல்லுங்கள் நம்ம சேனலை.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
அப்படியே பெல் பாய்.
பாய்.